ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம், மகாநதி இந்த மூணு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை வீட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் வந்து கேட்குறாரு, ஏன் இந்த மாதிரிலாம் நீ ஆஃபீஸ் ஒர்க் வீட்டிலலாம் வந்து பண்ண மாட்டியே, எப்பயும் அங்கேயே தானே முடிச்சுட்டு வருவ, என்னாச்சு அப்படின்னதும், இல்லைங்க இன்னைக்கு வந்து மைண்டே சரியில்லை, வீட்டில் நடந்ததையே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், அப்பாட்ட வந்து பேசிட்டு வந்தது அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க மீனா. உடனே வந்து செந்தில் வந்து அதேவா நீ நினச்சிட்டு இருந்த, ஏன் அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுற, அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாத, எல்லாமே சரியாயிடும், நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் உங்கள் அப்பாவே வந்து நீ தான் என் பொண்ணு, நீங்கள் தான் என் மாப்பிள்ளன்னு கண்டிப்பாக வந்து கூப்பிட தான் போகிறாங்க, அந்த மாதிரி ஒரு நாள் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது எப்படி, அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்க, பெருசாலாம் நானே ஆசைப்படுறதுல நீங்கள் ஏங்க இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் கற்பனையை வளர்த்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனா சொல்கிறாங்க. நீ வேணா பாரு, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க தான் போகுது, அப்புறம் உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும் மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, கதிரும் நானும் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருந்தோம், அப்போ அவன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா, ஆனா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இல்லை இல்லை வேணாம் அப்படின்றாரு. ஏன் என்ன அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் அந்த விஷயத்த உன்ட்ட சொல்லுவேன், ஆனால் நீ வந்து ராஜி கிட்ட வந்து சொல்லிடுவியே, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ்ன்னு தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டு சொல்லாமல் இருந்தால் எப்படி, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னதும், இல்லை கதிர் வந்து சனி ஞாயிறு ரெண்டு நாளும் வந்து பார்ட் டைமாக வந்து ஆக்டிங் டிரைவராக போகலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கான் போல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க, ஏற்கனவே வாரத்தில் அஞ்சு நாள் வந்து ஃபுட் டெலிவரிக்கு போறாரு, சனி ஞாயிறு தான் ஃப்ரீயா இருக்காரு, அன்னைக்கும் வேலைக்கு போறாரா அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து கேட்குறாங்க. ஆமா, அப்பாவுக்கு வந்து பணம் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கான்ல, அதனால வந்து சனி ஞாயிறு ரெண்டு நாளும் ஆக்டிங் டிரைவரா போறதுக்கு முடிவு எடுத்திருக்கான். ஆனா இந்த விஷயம் ராஜிக்கு செ தெரிஞ்சா ராஜி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணும்ல, அதனால வந்து என்கிட்ட சொல்லும் போது அன்னிக்கிட்ட எதுவும் சொல்லாதன, ராஜி கிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லியே சொன்னா, அதனால நீ இந்த விஷயத்த வந்து வீட்டில் வந்து சொல்லிடாத, ராஜிக்குன்னு தெரிய வேணாம், தெரிஞ்சா அது வந்து ஃபீல் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா சரிங்க, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி இங்க சொல்லிட்டு இருக்கும்போது அங்க கதிர் வந்து தானா சிரிக்கிறாரு. ராஜி வந்து என்னன்னு கேக்குறாங்க. இல்ல எல்லாம் காதல்லாம் இப்படிதான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாருக்கு யார் மேல காதல் அப்படின்றாங்க ராஜி. இல்ல எங்க அண்ணன் இருக்கான்ல அப்படின்னு சொன்னதும், உங்களுக்கு ரெண்டு அண்ணன் இருக்காங்களே, எந்த அண்ணனை சொல்றீங்க அப்படின்னதும், யார் லவ் மேரேஜ் பண்ணாங்க, செந்தில் அண்ணன் தானே, செந்தில் அண்ணனை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னதும், ஏன் அவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இந்த மாதிரி வந்து அண்ணியோட அப்பா பிறந்த நாளைக்காக வாட்ச் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க போல, ஆனா அவர் வந்து வாட்சை வந்து தூக்கி எறிஞ்சு அண்ணி வர திட்டிட்டாரு, அதனால வந்து அண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அப்படின்ட்டு அண்ணன் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அன்னிக்காக அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன முடிவு அப்படின்னு ராஜி வந்து கேட்கும்போது, நான் சொல்லுவேன், ஆனால் நீ வந்து அண்ணிக்கிட்ட சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, சரி சொல்லுங்கன்னு ராஜி வந்து சொல்ல, இல்லை அண்ணன் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ட்ரை பண்ண போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படியா, கவர்மெண்ட் வேலைக்கா, அது எப்படி அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அவங்க அப்பாவுக்கு வந்து என்ன ஆசை, ஒரு கவர்மெண்ட் மாலைக்கு மாப்பிள்ளைக்கு வந்து பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னு தானே ஆசை, இப்போ அண்ணன் வந்து கவர்மெண்ட் வேலையில இல்லைன்றதுனால தானே அவங்க வந்து கோவமா இருக்காங்க, அண்ணன் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டா கண்டிப்பாக அவங்களோட கோவம் வந்து குறையும், இவங்களை ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து நினைக்குது. அதனால அன்னைக்கு தெரியாமல் எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டு இருக்கு. நீ இதை வந்து அன்னிக்கிட்ட வந்து சொல்லிடாத, ஏன்னா அதை வந்து சர்ப்ரைஸாக அன்னைக்கு வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து நினைச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வளோதானே, கண்டிப்பாக நான் வந்து அக்காட்ட வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து ராஜி இருக்காங்க. மீனா வந்து வராங்க. நீங்கள் முதல்ல எழுந்துட்டீங்களாக்கா அப்படின்னதும், ஆமாம் முதல்ல எழுந்து பார்த்தேன், போய் வாசல்லாம் பெருக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது என்னை கூப்பிட்டுருக்கலாம்லக்கா அப்படின்னு சொன்னாங்க சொல்கிறாங்க. இல்லை உன்னோட ரூம் கதவை சாத்திருந்தது, சரி டயர்டாக தூங்குறீங்க போல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் ராஜி நான் வந்து எழுப்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாக்கா, ஏன்னா சைக்கிளில் போய் டெலிவரி பண்ணிட்டு வர்றதுனால கதிருக்கு பாவம் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது போல், ரொம்ப டயர்டாக வந்து தூங்கிட்டு இருந்தான். அதனால தான் நான் வந்து நானும் எதுவும் சத்தம் இல்லாமல் படுத்தேன், அப்படியே நல்லா தூங்கிட்டேன் போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஏற்கனவே சைக்கிளில் போய் டெலிவரி பண்ணுறது டயர்டாக வேற இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். இதில் வேற ஆக்டிங் டிரைவராக வேற எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆக்டிங் டிரைவராக என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னது, என்னக்கா ஏதோ சொல்ல வந்தீங்களே என்னன்னு சொல்லுங்க அப்படின்னதும், இல்லை ராஜி நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் நீ வந்து கதிர்கிட்ட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, சனி ஞாயிறு ரெண்டு நாளும் வந்து ஆக்டிங் டிரைவராக போகிறதுக்கு வந்து கதிர் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சைக்கிளில் போய் டெலிவரி பண்ணிட்டு இதில் வந்து ஆக்டிங் டிரைவராக வேறு எப்படி போக முடியும், நீ வேணா ஒன்று பண்ண, நான் சொன்னது வேணா கதிர்கிட்ட சொல்லிப்பாரு அப்படின்னது, எந்த விஷயக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தான் வந்து லோன் போட்டு வண்டி வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னேன்ல, அது சம்மந்தமாக நீ கொஞ்சம் கதிர்கிட்ட பேச வேணா, வண்டி வந்து வாங்கிட்டாவது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னதும் உடனே வந்து அக்கா நானும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவேன், ஆனால் நீங்கள் செந்தில் மாமாக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கூடாது அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லைக்கா நீங்கள் உங்கள் அப்பா பர்த்டேக்காக வீட்டுக்கு போனீங்களா, அப்போ உங்கள் அப்பா கூட திட்டிட்டாராமே, மாப்பிள்ளை வந்து கவர்மெண்ட் வேலையில இல்லைன்னு சொல்லிட்டு தானே உங்கள் அப்பா இன்னும் ஏற்றுக்காம இருக்காருன்னு சொல்லிட்டு மாமா வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ட்ரை பண்ண போறாரா அப்படின்னது யாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செந்தில் மாமா தான்க்கா கவர்மெண்ட் வேலை வாங்கி அதை வச்சு உங்க அப்பாவையும் உங்களையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த விஷயத்த வந்து கதிர்கிட்ட சொல்லியிருப்பாரு போல, உங்களுக்கு தெரியாம இதை ஒரு சர்ப்ரைஸா பண்ணணும் அப்படின்ற மாதிரி மாமா வந்து நினைச்சிருக்காரு. அதனால நீங்க எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, சரி நம்ம ரெண்டு பேரும் ஆளாளுக்கு சொன்ன விஷயத்த அவங்கவுங்க வீட்டுக்கார்ட்ட சொல்ல வேணாம். ஆனா உண்மையிலேயே ஒரு விஷயம், நம்ம ரெண்டு பேரும் என்னதான் வந்து நம்ம கல்யாணம் முறைப்படி நடக்கல அப்படின்னாலும் ரெண்டு பேரும் நம்மளுக்காக மெனக்கெடுறாங்க, நம்மளுக்காக யோசிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ராஜியும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ரூமில் இருக்காரு. உடனே மீனா போய் அவரை ஷர்ட் அயன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே போய் அவங்கள பிடிச்சிக்கிறாங்க. என்னடி என்னாச்சு அப்படின்னதும் மீனாக்கு வந்து சந்தோஷத்தில் அழுகையே வருது. ஏன் என்னாச்சு, யார் திட்டினா, ஏன் அழற, அப்பா ஏதாவது திட்டினாரா, இரு அவரை அப்படின்னதும் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்ப்பா திட்டினீங்கன்னு கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இது வந்து சந்தோஷத்தில் வர்ற தண்ணி அப்படின்னதும், அப்படி என்ன சந்தோஷமா உனக்கு நடந்துச்சு அப்படின்னதும், கதிரும் நீயும் பேசிக்கிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம், ஏன் நாங்கள் என்ன சண்டையாக போட்டோம், பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்றாங்க. சும்மா இதெல்லாம் சொல்லாத, நேற்று வந்து நீயும் கதிரும் பேசிட்டே வந்தீங்களா, அப்போ கதிர்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இல்லை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும், கதிர் வந்து சொன்னானா அப்படின்னதும் இல்லை இல்லை ராஜி சொன்னா அப்படின்னு சொல்லும்போது ராஜிக்கிட்ட தான் நான் சொல்ல வேணாம்னு சொல்லி வச்சேனே அப்படிங்கும்போது அது எப்படி அவன் ஒய்ஃப்ட்ட வந்து சொல்லாமல் இருப்பானா, ஆனால் இந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா, எனக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ண போறீங்களா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை தெரியும்ல அப்படின்னதும் கண்டிப்பாக வந்து ஈஸி இல்லைன்னு தெரியும், ஆனால் எப்படியாவது வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு செந்தில் வந்து சொல்லவும் கவர்மெண்ட் வேலை கிடைக்குதோ இல்லையோ ஆனால் நான் வந்து சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களா, அதை நினைக்கும் போதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே சந்தோஷமா இருக்க, அங்கே ராஜி வந்து கதிர்கிட்ட போயிட்டு ஏன் இப்படி பண்ற, நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க கதிர். இப்போ ஏற்கனவே வந்து டெலிவரி வேலைக்கு சைக்கிளில் போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இதில் வந்து நீ ஆக்டிங் டிரைவராக வேற போக போறியா அப்படின்னதும் யார் உனக்கு இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னு சொல்லும் போது மீனாக்கா தான் வந்து சொன்னாங்க, நீ வந்து மாமாட்ட வந்து சொல்லிட்டு இருந்தியாமே, ஏற்கனவே இவ்வளோ கஷ்டப்படுற அது போதாதா, சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது கதிர் சொல்றாரு, வேலை செய்யல எனக்கு எப்பவுமே கஷ்டமா இருந்ததில்ல, நீ தேவையில்லாம எதையும் யோசிச்சுட்டு இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயத்த வந்து அண்ணி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொரு விஷயம் சொன்னல, அண்ணன் கவர்மெண்ட் வேலைக்கு போற விஷயம் அதை வந்து அவங்க கிட்ட சொல்லிடாத அப்படின்னு இவர் வந்து சொல்ல அதே தான் செந்திலும் அங்க சொல்லியிருக்காரு மீனாட்ட. ஆனா மீனாவும் ராஜியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம இருக்காங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து நடந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆஹா கல்யாணம். ஆஹா கல்யாணம்ல பார்த்தீங்கன்னா பிரபாக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சு மகா வந்து வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டில் வேற பூஜைக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருந்தது. பூஜை நடந்து முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியலையே, இப்போ அவசரமாக நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு மகா வந்து அங்கே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகா இல்லாமல் இந்த பூஜை வந்து எப்படி செய்யறது, அதனால இன்னொரு நாள் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரபா வேற இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லும் போது நம்ம அது என்ன ஏதுன்னு கேட்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மகா கால் பண்ணுறாங்க. மகாக்கு வந்து சூர்யா கால் பண்ணும்போது நாட் ரீச்சபிள்லேயே இருந்துட்டு இருக்கு. விஜய் வந்து அவரும் பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அனாமிகா வந்து முறைக்கிறாங்க. இருந்தாலும் விஜய் வந்து இன்னைக்கு இந்த பூஜைலாம் வேணாம், ப்ரோக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் எப்படி பூஜை அட்டன் பண்ண முடியும் அப்படின்னதும் உடனே வந்து காயத்ரி வந்து திட்டுறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இந்த மாதிரி ப்ரோ ப்ரோன்னு வந்து சொல்லிட்டு போகாத, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்குன்னு ஒய்ஃப் இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் இந்த பூஜையே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கும் போது நீ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது, இதுக்கு தான் நான் சொன்னேன் விஜயும் அனாமிகா மட்டும் பூஜை பண்ணால் போதுன்னு சொல்லிட்டு இந்த பூஜைக்கு இந்த மாதிரிலாம் தடங்கள் வரணுன்றதுக்காகவே மகா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காயத்ரி இஷ்டத்துக்கு பேச அதை தூண்டி விடுற மாதிரி வழக்கம் போல சித்ராவும் பேச வேதாச்சலம் தாத்தா என்ன சொல்லிடுறாரு, இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ தடங்கள் இருக்கும்போது இன்னைக்கு பூஜை எதுவும் வேண்டாம், அதனால இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவங்க தீபாராதனை மட்டும் காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த அர்ச்சகர் வந்து அவங்க எல்லாரும் தீபாராதனை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே மகா வந்து வந்துடுறாங்க. மகா வந்ததை பார்த்துட்டு பாட்டி தாத்தாக்கு சந்தோஷம் ஆயிடுது. இதோ மகாவே வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சூர்யா வந்து முதல்ல வந்து பிரபாக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், பிரபாக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே மகா வந்து சொல்றாங்க, இல்லை பிரபாக்கு வந்து ஆக்சிடென்ட்லாம் எதுவும் ஆகலை, வந்து அவள் வீட்டில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீ இந்த மாதிரி பூஜை இருக்கும்போது யார்கிட்டையும் சொல்லாமல் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க. உடனே காயத்ரி வந்து இதுலேருந்தே தெரியலையா, அவள் வேணும்னே இந்த பூஜை நடக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் அதுக்காகவே தான் பண்ணியிருக்கா, இப்போ உனக்கு சந்தோஷமா இந்த பூஜையே இன்னைக்கு நடக்கல அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்லும் போது உடனே மகா வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து போய் சொல்லிட்டு போக போகிறேன், நிஜமாவே ஒரு ஆட்டோக்காரர் தான் எனக்கு வந்து கால் பண்ணாரு, நான் போய் அங்கே கேட்டப்போ ஆக்சிடென்ட்லாம் எதுவும் ஆகலைன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லிட்டாங்க. உடனே அந்த ஆட்டோக்காருக்கு மறுபடியும் நான் கால் பண்ணி பார்த்தேன், ஆனால் அவரோட நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. நான் வீட்டில் வந்து இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணும்போது தான் பிரபா அங்கே இருக்கிற விஷயமே எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூர்யா சொல்கிறாரு, மகா சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அதனால வந்து நான் அவள் ஃபோன் பேசும்போது பக்கத்துலேயே தான் இருந்தேன், என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஆளாளுக்கு மகா வந்து குற்றம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. இப்போ பூஜை நின்று போச்சு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லும் போது தாத்தா பாட்டி வந்து சொல்றாங்க, சூர்யாவும் மகாவும் தான் இந்த வீட்டோட மூத்த பசங்க மருமக, அதனால வந்து அவங்க வந்து பூஜையை வந்து ஆரம்பிக்கட்டும், இன்னைக்கு இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு இந்த பூஜை வந்து நிற்க வேண்டாம், அதான் இப்போ மகா வந்து வந்துட்டால அவ வந்து செய்யட்டும் அப்படின்னு சொல்லும் போது உடனே காயத்ரி வந்து என்னத்த இது நியாயம், அவளால தான் இவ்வளோ நேரம் வந்து பூஜையே தடங்கள் ஏற்பட்டிருக்கு, இப்போ மறுபடியும் அவளை வந்து செய்ய சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இந்த பாரு காயத்ரி, நீ என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காம பேசுறியா இல்லை என்ன இப்படி பேசுறேன்னு எனக்கே தெரியல, என்னதான் நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இருந்தாலும் மூத்த மருமக யாரு, ராஜலட்சுமி தானே, அதே மாதிரிதான் வந்து மகா தான் இந்த வீட்டுக்கு வந்து அடுத்த தலைமுறையோட மூத்த மருமக, அதனால முதல்ல உட்காந்து சூர்யாவும் மகாவும் பண்ணட்டும், அடுத்தது வந்து கௌதமும் ஐஸ்வர்யாவும் உட்காந்து பண்ணட்டும், மூணாவதா விஜயும் அனாமிகாவும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லும்போது இது வந்து உனக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்லாம் யாரும் கேட்கலமா, இப்படிதான் இந்த பூஜை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அனாமிகாவுக்கு வந்து எரிச்சலா இருக்கு, இந்த பூஜை வந்து நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பிரபாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு உன்னை வந்து சுத்தல விட்டேன், அப்பையும் இப்போ வந்து நீ பூஜை செஞ்சுட்டு இருக்கல, ஆனா உன்னை இன்னைக்கு நீ சுத்துனது தான் வந்து உனக்கு ஆரம்பம், இதே மாதிரி உன்னை வந்து சுத்தி அலைய வச்சு இந்த வீட்டை விட்டே உன்னை துரத்துறது தான் என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை நினைச்சு அனாமிகா வந்து அப்படியே எரிச்சலா இருக்காங்க. அதோட இன்னைக்கு ஆஹா கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது மகாநதி. இப்போ விஜயும் காவேரியும் வந்து கார்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு காரை நிப்பாட்டுறாரு விஜய். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காவேரி வந்து கார் ஓட்ட சொல்லி சொல்றாங்க. நானா ஐயோ மாட்டேன் அப்படின்றாங்க. அன்னைக்கு தாத்தாக்கு ஒரு அவசரம்னு சொல்லும் போது அடிச்சு பிடிச்சி எவ்வளோ ஒரு அட்வென்ச்சர்லாம் பண்ணி காரை ஓட்டிட்டு போனல, இப்போ வந்து நீ ஒழுங்கா ஓட்ட கத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அன்னைக்கே ஏன் எடுத்தேன்னு எனக்கு வந்து பயமாயிடுச்சு, ஆனா எப்படியா தாத்தாவை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன், அன்னையில இருந்து காரையே எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும் போது, அதுதான் நீ அரைகுறையா கத்து வச்சிருக்கல, அதை தான் முழுசா கத்துக்கோன்னு சொல்றேன், வா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கார் ஓட்ட வைக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இண்டிகேட்டர் போடாம ஒருத்தவங்களை வந்து இடிக்க போயிடுறாங்க. உடனே அவங்க வந்து சண்டை போடுறாங்க, ஒழுங்கா வந்து கார் ஓட்ட தெரியலன்னா நீ எல்லாம் எதுக்கு ரோட்ல கார் ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து திட்டும்போது உடனே விஜய் வந்து அவங்களை திட்ட போறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்க இப்பதான் கார் ஓட்ட கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப எல்போர்டு மாட்ட வேண்டியதானே, எல்போர்டு இல்லாம நீங்க எப்படி வந்து காரை வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டும்போது அதுக்காக உன் இஷ்டத்துக்கு எப்படி வேணா பேசுவி அப்படின்னு போது காவேரி வந்து சொல்றாங்க, ஏங்க நம்ம மேல தப்பு இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க அவர்கிட்ட போய் சண்டைக்கு போறீங்க அப்படின்னு சொன்னதும் உடனே விஜய் வந்து சொல்றாங்க, அதுக்காக உன்னை யாராவது ஏதாவது திட்டினா பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா அப்படின்றாங்க. உடனே காவேரிக்கு வந்து குளு குளுன்னு ஆயிடுது.
அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா குமரன் வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்து வரேன்னு போனார், இன்னும் ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி இவங்க சாரதா இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து யமுனாவுக்கு போய் பால் கொடுக்க போகிறாங்க. சாரதா காலையில் கொடுத்த பாலையும் நீ இன்னும் குடிக்கவே இல்லை, படிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா படிப்பு தானம்மா முக்கியம் அப்படின்ற மாதிரி யமுனா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கலெக்டரானா தானே நிவினை வந்து கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ற எய்மு யமுனாக்கு. எப்படியோ நல்லது நடந்தால் சரி. அடுத்தது இங்கே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏ இவ படிக்கிறத பார்த்தா நிஜமாவே கலெக்டர் ஆயிடுவா போல இருக்கே அப்படின்னு பாட்டி சொல்லும்போது சாரதா சொல்கிறாங்க, அதில் உங்களுக்கு என்னத்த சந்தேகம், ஆனால் சந்தோஷம் தானே, என்ன என் மற்ற விஷயத்தில் எப்படியோ ஆனால் படிப்பில் வந்து அவள் கெட்டிக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குமரன் வந்து வந்துடுறாங்க. அதோ குமரன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ட்ரெஸ் கொடுக்க போனால் இவ்வளோ நேரமா அப்படின்னது, முதல்ல எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன், அன்றைக்கி என்னமோ எனக்கு நடிக்கவே தெரியாதுன்னு சொன்னீங்களே, இப்போ ஐயா வந்து ஒரு சீரியலில் வந்து நடிச்சிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் என்ன பாராட்டினாங்க, ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்ட தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகுமா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் எப்போ டெலிகாஸ்ட் ஆகுமோ அப்போ அந்த காஸ்டியூமர் அண்ணன் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ விஜயும் காவேரியும் வந்து அங்கே பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த ஆசிரமத்துக்கு வந்து அப்பளம் கொடுத்தாரு இல்லையா விஜய், அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து ரொம்ப thanks சொல்கிறாங்க. அந்த அப்பளக்கட்டுக்கு வந்து நான் பணம் கொடுத்துட்றேன், ரெண்டு பாக்ஸ் அப்பளம் ஆஃபீஸில் இருந்தது, அதனால தான் சரின்னு அதை கொடுத்து விட்டேன் அப்படின்னதும், இல்லை இல்லை இதுக்கு போய் நீங்கள் காசுலாம் கொடுப்பீங்களா, ஆசிரமத்துக்கு கொடுத்து தெரிஞ்சால் எங்கள் அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்போவுமே பிஸ்னஸை பிஸ்னஸாக தான் பார்க்கணும், அதனால் வந்து நீங்கள் இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஆசிரமத்துக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நம்மளோட கேளம்பாக்கம் ப்ராஜெக்ட் வந்து ஓகே ஆயிடுச்சு, அந்த ப்ராஜெக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் நீ தான் வந்து பண்ண போகிற, அதுக்கு வந்து நவம்பர் பதிமூணாம் தேதி நம்ம பூஜை போட போகிறோம் அப்படின்னு சொன்னதும் உடனே காவேரி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. எல்லாமே சந்தோஷம் தான், ஆனால் அன்னைக்கு என்னால் உங்கள் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நவம்பர் பதிமூணாம் தேதி தான் நம்ம ரெண்டு பேரோட கான்ட்ராக்ட் வந்து முடிகிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல விஜயும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, காவேரியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இன்னைக்கு மகாநதி வந்து முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்றது தான் நேயர்களாகிய நம்ம எல்லாரோட ஆசையும். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு டைரக்டருக்கு தானே தெரியும், பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூணு சீரியலோட ப்ரிவ்யூ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.